செகண்ட் மந்த்ல பார்த்தீங்கன்னா அகரனோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து ஃபர்ஸ்ட் மந்த் மாதிரியே தான் இருந்துச்சு. அவனுக்கு என்னெல்லாம் வேக்சின் போட்டோம், எப்பெல்லாம் போட்டோங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அவருக்கு ஒரு ஐடிலாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. போக போக கொஞ்சம் பெருசாகவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது என்னன்னு எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் ரொம்பவே சுற்றிக்கிட்டே இருந்தோம். அண்ட் இந்த மல்டிவிட்டமின் ட்ராப்ஸ் எதுக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து உடம்புல இந்த கன்னத்துக்கிட்ட நெஞ்சுக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக ஒயிட் கலர்ல பொறி பொறியா. Hi viewers, welcome back to CEG Couple channel. நான் உங்க துர்கா. இன்னைக்கு நம்மளோட வீடியோல அகரனோட செகண்ட் மந்த்ல இருந்து 6 மந்தோட ஜேர்னியை தான் நம்ம பார்க்க போறோம். அகரனோட ஃபர்ஸ்ட் மந்த் ஜேர்னியை நீங்க பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அகரனுக்கு பாத்தீங்கன்னா இப்போ 7 months complete ஆயிடுச்சு. ஸோ இந்த பிறந்ததுல இருந்து 7 months எப்படி ஓடுச்சுன்னு கூட எனக்கு தெரியவே இல்லைங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு. அண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு அகரனையும் மேனேஜ் பண்ணிட்டு வீடியோவும் ரெகுலராக போட முடியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக போயிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு நான் ரெகுலரான அப்டேட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பேன். இந்த வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மந்த்துமே பார்த்தீங்கன்னா அகரனுக்கு நான் என்னெல்லாம் கேர் பண்ணிக்கிட்டேன், ஃபீடிங் எப்படி போச்சு, அகரன் தூக்கம் எல்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணியிருப்பேன். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவனுக்கு என்னெல்லாம் வேக்சின் போட்டோம், எப்பெல்லாம் போட்டோங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இன்கேஸ் நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். செகண்ட் மந்த்ல பார்த்தீங்கன்னா அகரனோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து ஃபர்ஸ்ட் மந்த் மாதிரியே தான் இருந்துச்சு. சாப்பிடுவாரு, தூங்குவாரு, கொஞ்ச நேரம் விளையாடுவாரு, இதே மாதிரி தான் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம். அண்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 8 தடவைங்கிற மாதிரி டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. 8 டைம்ஸாக நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி நைட்டு தூங்குறப்பெல்லாம் நீங்கள் எழுப்பி கொடுக்கணும்னு கிடையாது, அவங்களா முழிச்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் ஃபீட் பண்ணுங்க, இல்லைன்னா குழந்தை தூங்குறாங்கன்னா அவங்கள தூங்கவே விடுங்கிற மாதிரி இந்த வாட்டிக்கு டாக்டர் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அகரன் கிட்ட ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா அகரன் வந்து அழகாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம அவனை பார்க்குறோம், சிரிக்கிறோம் அப்படின்னா அதை அவனால ரெக்கக்னைஸ் பண்ண முடிஞ்சிச்சு, அவனால திரும்பி சிரிக்க முடிஞ்சிச்சு. இது வந்து சோஷியல் ஸ்மைலிங்னு சொல்லுவாங்க. ஸோ 2 months எல்லாம் இருக்கிறப்ப பேபிஸ் வந்து இந்த மாதிரி சோஷியல் ஸ்மைல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா டே டைம் ஃபுல்லாகவே லங்கோடு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். நைட்டு மட்டும்தான் பேம்பர்ஸ். அதுவும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அவன் எப்போல்லாம் ஏஞ்சிருக்கிறானோ அப்போ வந்துட்டு நாங்கள் பேம்பர்ஸ்லாம் மாற்றி விட்டோம். ஸோ தூங்குறான்னா பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஹவர்ஸ் தம்பி தூங்குவாங்கன்னா அப்படிலாம் இல்லை, சில டைம் 2 ஹவர்ஸ்லேயே முடிச்சிடுவாங்க, சில டைம் 3 ஹவர்ஸ் கூட தூங்குவாங்க. ஸோ அவங்க ஏஞ்சிக்கிறப்ப நாங்கள் வந்து பேம்பர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணோம். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா அவனை ஸ்வாடல் பண்ணி தான் நாங்கள் தூங்க வச்சுட்டு இருந்தோம். செகண்ட் மந்த்ல வந்து 45th டே வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்துச்சு அவனுக்கு வேக்சின். கரெக்டாக அந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா சென்னையில் செம்ம மழை, ஃப்ளட் எல்லாமே வந்துருச்சு. ஸோ எங்களுக்கு வந்துட்டு டே மிஸ் ஆகிடுமே அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரீச் அவுட் பண்ணி கேட்டோம். அவங்க வந்துட்டு பரவாயில்ல, ஒரு முன்ன பின்ன 5 டேஸ்லாம் இருந்தால் நோ ப்ராப்ளம்ங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால அந்த ஃப்ளட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் டாக்டர் எந்த கிளினிக்ல விசிட் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டு வேற ஒரு கிளினிக்ல அதே டாக்டர் கிட்ட போய் தான் வேக்சின் போட்டோம்.
ஸோ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா தம்பிக்கு தலையில வந்து ஸ்கேல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு இருந்துச்சு. அதாவது தலை உரைக்குது அப்படின்னு நம்ம வீட்ல எல்லாம் அப்படிதான் சொன்னாங்க. அதனால கொஞ்சம் ஹார்டா ஸ்கேல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதுக்கு டாக்டர் கிட்ட விசிட் பண்ணப்ப கேட்டோம். அது ரொம்ப நார்மல் தான், பேபிஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து பேபிக்கு வந்து கொஞ்சோண்டு கேஸ்டர் ஆயில் அப்புறமா கோகோனட் ஆயில் ரெண்டும் ஒவ்வொரு டீஸ்பூன் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு தலையில் நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 10-15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் குளிப்பாட்டிடுங்க. குளிச்சதுக்கு அப்புறமா டாக்டர் ஒரு ஷாம்பு எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ஸ்பூ ஷாம்பு. ஸோ இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி பேபிக்கு ஹேர் வாஷ் பண்ணுங்க. இது வந்து வீக்லி ட்வைஸ் பண்ணுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்கன்னா, ப்ரஷ் மாதிரி இருக்கிற சீப்பு வச்சுக்கிட்டு தலையை நல்லா கோதி விடுங்க. அப்போ வந்து அந்த ஸ்கேல்ஸ் எல்லாமே ஆல்ரெடி எண்ணெயில நல்லா ஊறி போயிருக்கும். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க சீப்பு வச்சு லைட்டா பண்ணணும். அந்த பெரியவங்க கிட்ட கொடுத்து அவங்க ஹார்ஷாலாம் எதுவுமே பண்ணிடக்கூடாது, ரொம்ப லைட்டா பண்ணணும். பண்ணாச்சுன்னா அந்த ஸ்கேல் வந்து லைட்டா வெளியே வந்துடும்னு சொன்னாங்க. அகரனுக்கு நாங்கள் அதுதான் பண்ணோம். என்ன ஒன்று, நான் வந்து கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணலங்க. நான் வந்து ஒன்லி கோகோனட் ஆயிலே தான் போனேன். கோகோனட் ஆயிலில் பண்ணப்பயுமே எனக்கு வந்து ரிசல்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணி ஷாம்பு போட்டு அதுக்கப்புறமா கண்டிப்பாக அன்னைக்கு நல்லா சீவி சீவி அந்த ஸ்கேல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்துட்டு வந்தோம். அண்ட் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் ருட்டீன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஏஞ்சிப்பாங்க. ஏஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 7 o'clock அந்த மாதிரி டைமில் எங்கள் வீட்டு பால்கனியில் கொஞ்சமாக வெயில் வரும். ஸோ தம்பியை வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுக்குவோம். ரொம்ப நேரம் எல்லாம் இல்லைங்க, ஒரு 5 minutes or 10 minutes maximum, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃபீட் பண்ணிட்டு then again பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock, ஏன்னா வந்து டிசம்பர் டைம், ஸோ கொஞ்சம் குளிர்லாம் இருந்துச்சு. ஸோ நல்லா வெயில் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அகரனை நாங்கள் குளிப்பாட்டணும். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஃபுல் பாடியிலே எண்ணெய் தேய்ச்சி விட்டு தலைக்கும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டு டெய்லியுமே அகரனுக்கு நாங்கள் தலையை குளிப்பாட்டிட்டு தான் இருந்தோம். அண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தலையை காய வச்சுக்கிட்டோம். காய வைக்கிறப்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தலையோட நடு உச்சியில நம்ம ஹார்ஷாக துடைக்கக்கூடாது, லைட்டாக தொடச்சிட்டு நல்லாவே தலையை காய வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறப்ப எல்லாமே ஆன் டிமாண்ட் ஃபீட் பண்ண சொன்னாங்க. எகெயின் இந்த டைமுமே வந்து டாக்டர் கிட்ட நாங்கள் கேட்டோம் ஃபீடிங் என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சும்மா சும்மா பேபி வந்து உச்சா போயிட்டாங்க இல்லைன்னா ஆய் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் ஃபீட் பண்ணாதீங்க, இல்லை பேபி அழுவுதுன்னு சும்மா சும்மா நீங்கள் ஃபீட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா பேபி ரொம்ப டிமாண்ட் பண்ணும், நம்மளால ஃபீட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இந்த டைம் சொல்லிட்டாங்க. நீங்கள் 8 டைம்ஸ் பண்ணால் போதும், அதுக்கு மேலே நீங்கள் பண்ண வேணாம், பேபிக்கு அந்த அளவுக்குலாம் பசி இருக்காது. அண்ட் இன்னொன்று என்ன அகரன் கிட்ட நோட்டீஸ் பண்ணோம்னா, அகரன் வந்து கொஞ்சம் வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தான். இந்த மாதிரி ஃபீட் பண்றப்ப அவனுக்கு வாமிட்டிங் இருந்துச்சு. உடனே வாமிட்டிங் இருந்ததுக்கும் நாங்கள் கேட்டப்ப பேபியோட வெயிட் எல்லாமே நார்மலா இருக்கு, நல்லபடியா க்ரோத் இருக்கு அப்படின்னா இந்த வாமிட்டிங்கை நம்ம கன்சிடர் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அகரனோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 45th டே வந்துட்டு 5.17 kgs இருந்துச்சு. ஸோ நல்லாவே க்ரோத் இருக்கு. ஸோ அதனால நீங்கள் இதை ஒரே பண்ணிக்க வேணாம். ஸோ பேபி கொஞ்சம் அதிகமாக ஃபீட் பண்ணுறப்ப வாமிட் எடுக்கிறது சாதாரணம் தான். அதுவும் வந்து கேர்டு அந்த தயிர் மாதிரி தான். ஸோ நல்லா டைஜஸ்ட் ஆகிட்டு தான் வெளியே வருது. சும்மா சும்மா எல்லா ஃபீடும் முடியறதுக்கு முன்னாடி எடுக்கிறான், இல்லை அவனுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்ட் டிஸ்கம்ஃபர்ட்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம டாக்டர் கிட்ட ரீச் அவுட் பண்ணணும். இல்லைன்னா குழந்தைங்க ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமா வாமிட் எடுக்கிறது கம்ப்ளீட்லி நார்மல். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் என்னெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ண ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு மந்த்லி மந்த்லி எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிளான் பண்ணி அதெல்லாமே ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அகரனுக்கு நேமிங் செரிமனி வச்சுட்டோம். ஸோ நேமிங் செரிமனி முடிஞ்சதுலேருந்தே அகரனுக்கு நாங்கள் பொட்டு வச்சு விட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ my பொட்டு எல்லாமே நான் அகரனுக்கு வச்சேன். அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த பொட்டு எல்லாமே வந்து வீட்லேயே செஞ்ச பொட்டு தான். ஸோ my கொட்டாங்குச்சியில செய்வாங்க இல்லையா, அந்த பொட்டு தான் வச்சேன். அண்ட் my பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆர்கானிக் பிராண்ட் தான் நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி வாங்கி அதுதான் பார்த்தீங்கன்னா புருவத்தில் எல்லாமே நான் வரைஞ்சி விட்டது எல்லாமே வந்து ஆர்கானிக்கான அந்த let free eyebrow pencil தான் வாங்கி தம்பிக்கு எல்லாமே வரைஞ்சு விட்டேன். அகரன் பார்த்தீங்கன்னா பொட்டெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா ஆள் டோட்டலாவே மாறிட்டான். முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஃபேஸ் அப்படியே மாறிடுச்சு. ஸோ செகண்ட் மந்த் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்படியே ஜாலியா ஒரு மாதிரி போயிடுச்சு. தேர்ட் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ தேர்ட் மந்த் ஆரம்பத்துலேயே பாத்தீங்கன்னா தம்பி வந்து கொஞ்சம் நல்லா கொழு கொழுன்னு சப்பிலாம் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து 6.2 kgs இருந்துச்சு. தேர்ட் மந்த்லேயுமே பாத்தீங்கன்னா தம்பிக்கு ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேக்சின் எல்லாமே போட்டோம். அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், அகரனுக்கு நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோங்க. ஸோ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அவருக்கு ஒரு ஐடிலாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஐடியை எடுத்துட்டு போய் அகரனோட நேம் எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸியான வேலை தான். உங்கள் பக்கத்தில் கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் கொடுத்துடுங்க, எல்லாமே ஆன்லைன்லேயே வந்துடும். நம்ம ஆன்லைனில் போய் டவுன்லோட் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ அந்த வேலையுமே பார்த்தீங்கன்னா அகரனோட தேர்ட் மந்த்ல நாங்கள் ஞாபகமாக வச்சு பண்ணிட்டோம். எகெயின் அகரன் பேபி நல்லா வளர்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபீடிங்ல எந்த சேஞ்சஸுமே இல்லை. எகெயின் அகரனை வந்து அப்பப்போ மானிட்டர் பண்ணிட்டு அவனுக்கு பசி எடுக்கிறப்ப நான் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அண்ட் இந்த மந்த்துமே பார்த்தீங்கன்னா ஸ்வாட்லிங்ல தான் தூங்கினாங்க. பேம்பர்ஸ் வந்து நாங்கள் நைட்டு மட்டும்தான் போட்டோம். ப்ளஸ் இந்த டாக்டர் விசிட்ல பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் விட்டமின் D3 drops கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மந்த்ல இருந்து ஒரு மல்டி விட்டமின் ட்ராப்ஸுமே வந்து தம்பிக்கு புதுசாக ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுவுமே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் இந்த மல்டி விட்டமின் ட்ராப்ஸ் எதுக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து உடம்புல இந்த கன்னத்துக்கிட்ட நெஞ்சுக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக ஒயிட் கலர்ல பொறி பொறியா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை போய் நாங்கள் டாக்டர் கிட்ட காமிச்சு இந்த மாதிரி ட்ரை ஸ்கின்னாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அதுக்காக வந்து மேபி விட்டமின் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ நம்ம பேரண்ட்ஸ் இல்லை எதிர் எனக்கு கோகுல் யார் குழந்தைய தூக்குறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது தேமல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான், ஈஸியாக பேபிக்கும் போயிடும். ஸோ அது கூட ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுல இருந்து நாங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைய வந்துட்டு இந்த பேர் பாடியா தூக்குறது, அதெல்லாமே வந்து நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். தம்பிக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன் குறையணுங்கிறது. கூடவே பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஒரு க்ரீமும் சஜஸ்ட் பண்ணாங்க, அதாவது ஒரு ஆயின்மெண்ட் சஜஸ்ட் பண்ணாங்க. அதையுமே அந்த ஏரியாவை சுற்றி கொஞ்சம் அப்ளை பண்ணுங்க, சீக்கிரமாகவே குறைஞ்சிருங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதை அப்ளை பண்ணோம். தம்பிக்கு வந்து சீக்கிரமாகவே அது சரியாகவும் போயிடுச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட இந்த இடத்துல வந்து ஒரு புண்ணு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் கூட ஏதோ பிள்ளைக்கு கொசு ஏதோ கடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டோம். ஆனால் அது போக போக கொஞ்சம் பெருசாகவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது என்னன்னு எங்களுக்கு தெரியாம நாங்கள் ரொம்பவே சுத்திக்கிட்டே இருந்தோம். கடைசி பார்த்தோம் அப்படின்னா தம்பி பிறந்தப்பயே வந்து ஒரு வேக்சின் போட்டிருந்தாங்களாமா. அந்த வேக்சின் வந்து ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வெளியவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுல இருந்து சீல் வடிகிறது எல்லாமே இருந்துச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து அதை அழுத்துறதோ இல்லைன்னா எண்ணெய் போடுறது எதுவுமே பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா லைட்டா நல்ல கிளீனான கிளாத்தோ இல்லைன்னா காட்டன் ஏதாவது வச்சு லைட்டா தொடச்சி விடுங்க போதுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுதான் நாங்கள் அகரனுக்கு பண்ணோம். அது வந்து ஒரு 1 மந்த் கொஞ்சம் அது இருந்துகிட்டே இருந்துச்சு. குளிச்சு முடிச்சுட்டுலாம் வரப்ப அது கொஞ்சம் செவப்பா இருக்கும், சீல் வடியும் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் லைட்டா தொடச்சி தொடச்சி கொண்டு வந்துட்டே இருந்தோம். இப்போ வந்து அது நல்லாவே ஆறி தழும்பா ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், தம்பியெல்லாம் வச்சு கிறிஸ்மஸ் ஷூட் அதெல்லாமே ஒரு சைடில் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அகரனும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லாவே ஆக்டிவ். நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை நல்லா கூர்ந்து பார்க்கறது, ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா நம்ம கவனிக்கிறது, இது எல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா சின்ன டாய் ஏதாவது அவன் கையில கொடுத்தோம் அப்படின்னா அவன் வந்து அதை ஹோல்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதாவது தேர்ட் மந்த் ஸ்டார்டிங்லேயே வந்து அவனால அதை பிடிக்க முடியுது. அவன் டக்குன்னு விட்டுறான். பட் அந்த கையை மடக்கி அவன் அதை ஹோல்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றது, நமக்கு நம்ம பேசுறோம்னா நம்மளை கூர்ந்து கவனிக்கிறது, இது எல்லாமே அகரன் கிட்ட இருந்த க்ரோத். ஸோ தேர்ட் மந்தோட எண்டில்ங்க, அரௌண்ட் 80th டே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அகரனை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ட்ராவலுக்கு அழைச்சிட்டு போனோம். அதாவது கோகுலோட நேட்டிவ்க்கு சென்னையில இருந்து நாங்கள் பைக் கார் அழைச்சிட்டு போனோம். ஸோ அங்கே போயிட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறது, எங்களோட குலதெய்வ கோயில் போகிறது, எல்லாத்துக்குமே வந்து அகரனை அழைச்சிட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அகரனுக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன் தேர்ட் மந்த் ஃபுல்லாகவே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செகண்ட்ல இருந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் போடுறதா தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் செகண்ட் அண்ட் தேர்ட் மந்தே வந்து ரொம்ப ஓவர் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதுங்கிறனால நான் இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிடுறேன். உடனே நான் அடுத்த பார்ட்டே நான் போட்டுடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது உங்களுக்கு பேபியை பற்றி அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கற்றுக்கிட்ட வரைக்கும் உங்க கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் CEG couple channel. Bye.